பாராட்டத்தக்க வேண்டிய விஷயம் தான் சொல்லணும். அப்படி வந்து எல்லாம் அடிச்சு போச்சு. பருத்தித்துறை நகரசபை ஊழியர்களுக்கு நன்றி சொல்லணும். நீட்டாக இருக்கும். யூஸ் பண்ணி கொண்டிருக்கிறார். டிக்கெட் எல்லாம் எடுக்கிறவங்க எப்படி உடைஞ்சிருக்குன்னு சொல்லி குப்பை துண்டா உடைஞ்சு போய் கிடக்குது. இந்த
அனைவருக்கும் வணக்கம். நான் டிலக்ஷன். இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 நாளைக்கு முன்னே நான் ஒரு வீடியோ ஒன்று பதிவிட்டு நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் பருத்தித்துறை மூக்கம் பகுதியில் கடல் அரித்தலுக்குள்ளான மாதிரி ஒரு வீடியோ ஒன்று நான் போட்டிருப்பேன். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் பார்த்துருந்தவேல். அப்போ நிறைய பேர் கொமெண்டில் வந்து கேட்டிருந்தவேல் வந்து இதை ஒருத்தரும் கவனிக்கலையோ அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தவேல். அதைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறேன். அந்த கடற்கரையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய மாற்றங்கள் வந்து செய்திருக்கணும். முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நகரசபை ஊழியர்களால் நிறைய மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கு. அதை நான் உங்களுக்கு நேரடியாக போய் என்ன மாதிரின்னு சொல்லி காட்ட போகிறேன். இப்போ வந்துட்டு அந்த கடல் வந்துட்டு என்னத்துக்கு என்ன மாதிரி அரித்தலுக்குள்ளாக இருக்குது ரெண்டு திரும்ப முறுக்கா போய் உங்களுக்கு காட்டுறேன். பழைய வீடியோ நீங்கள் முதல் போட்ட வீடியோ நீங்கள் பார்க்கலன்னு சொன்னால் போய் பார்த்துக்கொள்ளுங்க. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கடற்கரை பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன நிலைமையில் இருக்குது அந்த மாதிரி உங்களுக்கு போய் நேரடியாக உங்களுக்கு காட்ட போகிறேன். இப்போ வாங்க நாங்கள் நேரடியாக பருத்தித்துறை மூக்கத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் போயிட்டு என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் பார்க்கலாம்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கடற்கரைக்கு நான் வந்திருக்கிறேன். அதாவது மூக்கம் கடற்கரைக்கு. உங்களுக்கு முதலே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இந்த இடம் வந்துட்டு எப்படி இருக்குது, இந்த கடல் அரிப்பால் வந்துட்டு என்ன மாதிரியான பாதிப்புகளை சந்திச்சிருக்கு அப்படின்னு சொன்ன மாதிரி ஒரு வீடியோ நான் போட்டிருப்பேன். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் இருக்கிற இப்போ இருக்கிற மாற்றங்கள் என்ன மாதிரின்னு சொல்லி நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நார்மலாக இந்த இடத்த பாருங்க, உங்களுக்கு வந்து மேலே இருந்து காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த கடல் அரிப்பு வந்து எப்படி இடம்பெற்றிருக்கும்னு சொல்லி இங்கே பாருங்க. சரிதானே? நீங்கள் முதல் போட்ட வீடியோவில் பார்த்துட்டு வாங்க, உங்களுக்கு தெளிவாக வந்துட்டு எப்படியான மாற்றங்கள் வந்துட்டு செய்திருக்கிறோம்ன்ற மாதிரி உங்களுக்கு விளங்கப்படுத்துகிறேன். இதில் பாருங்க, இதுலேருந்து சொல்லியிருப்பேன் நான் உங்களுக்கு அந்த வீடியோவில் 100 மீட்டர் தொலைவில் வந்துட்டு மண்ணால் இருந்தது கடற்கரை, இப்போ வந்துட்டு உள்வாங்கப்பட்டிருக்கு அந்த மாதிரி, அதாவது கடல் அரிப்பினால் மண்ணெல்லாம் வந்து உள்ளுக்க போயிட்டு அந்த மாதிரி சொல்லியிருப்பேன். இதில் பாருங்க வந்துட்டு இந்த கல்லெல்லாம் வந்துட்டு எப்படியான பாதிப்புகளை வந்துட்டு சந்திச்சிருக்குன்ற மாதிரி இருக்குது பாருங்க. மற்றது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல்ல உங்களுக்கு காட்டியிருப்பேன், நிறைய மண்ணுகள் வந்துட்டு அரிக்கப்பட்டு இந்த ரோட் வந்துட்டு மேலே மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கார்பெட் ரோட் மாதிரி, அதாவது அந்த சீமெந்த ரோட் மாதிரி போட்டிருப்பாங்க. அந்த ரோட் வந்துட்டு மூடப்பட்டிருப்பதா, அதாவது இந்த மண் அரிப்பால் வந்துட்டு அரிக்கப்பட்டிருப்பதா காட்டியிருப்பேன். இப்போ பாருங்க, பெரிய பெரிய உருவாய்கள்லாம் போட்டு மண்ணெல்லாம் நிரப்பி, அதாவது இந்த ரோட் வந்துட்டு பாதிப்புக்கு உள்ளாகாதவாறு செய்திருக்கிறோம். உண்மையில ஒரு நல்ல விஷயம் பாருங்க, எவ்வளோ பெரிய உருவாக்குன்னு சொல்லிட்டு. நான் நினைக்கிறேன் ஒரு 200 கிலோ அப்படி மண் கொள்ளக்கூடிய அளவு வருமானு நினைக்கிறேன். அவ்வளோ பெரிய உருவாக்கு. இங்கே பாருங்க, இதுலெல்லாம் போட்டு நீட்டுக்கு வந்துட்டு அப்படியே அடுக்கி இருக்கிறேன் பாருங்க. இந்த இது வந்துட்டு இந்த கடல் அரிச்சு அரிச்சு மண்ணை மேலே பாருங்க, மேலே வந்துட்டு ரோட்டு, அந்த ரோட்டு வந்துட்டு கீழே விழக்கூடாதுன்றக்காண்டி இந்த மண்ணெல்லாம் போட்டுருக்கேன் பாருங்க. உண்மையிலேயே ஒரு பாராட்டத்தக்க வேண்டிய விஷயம் ஒன்று தான் சொல்லணும். இல்லாட்டி வந்துட்டு நான் நினைக்கிறேன் நாளடைவில் அப்படியே ரோட்டே அப்படியே உடைஞ்சு விழுகிறக்கூடிய சாத்தியங்கள் இருக்குது. இதில் பாருங்க, இதுலேருந்து வந்துட்டு அங்கால வரைக்கும் ரோட்டு போகுது. அப்போ இங்கே இந்த முதல் வீடியோவில் காட்டியிருப்பேன் பாருங்க. இதெல்லாம் வந்துட்டு நான் முதல் காட்டுறப்போ வந்துட்டு நீட்டாக தான் இருந்தது. இந்த இருக்கைகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீட்டாக தான் இருந்தது. இப்போ பாருங்க, தனித்தனியாக துண்டாக உடஞ்சி போய் கிடக்குது. அப்போ அப்படி கடல் அரிச்சு கொண்டே தொடர்ந்து இருக்குது. நான் முதல் வர்றப்போ வந்துட்டு இந்த வேரெல்லாம் இல்லை, வேறு எல்லாம் நீட்டாக தான் இருந்தது. இப்போ அரிச்சு அரிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் வேரும் வந்துட்டுது. இந்த நடபாதையை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கொஞ்சம் தூரத்துக்கு வந்துட்டு உடைஞ்சிட்டுது. இங்கே இது ஒரு நடபாதை, பூங்காவுக்கு செல்லக்கூடிய ஒரு நடபாதை தான் இது. இதை பாருங்க எவ்வளோ தூரத்துக்கு உடைஞ்சிருக்குன்னு சொல்லி. இங்கே பார்த்தீங்களா எப்படி உடைஞ்சிருக்குன்னு சொல்லி. மற்றது இந்த இடத்துல நிறைய குப்பைகள், போத்தல்கள், டின்னுகள் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய குப்பைகள் இருந்தது. நகர சபையால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் வந்து டோட்டலாக க்ளீன் பண்ணிட்டேன் பாருங்க. இங்கே வந்துட்டு ஒரு குப்பையும் இல்லை பாருங்க, எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. முதல் படு மோசமாக இருந்தது, பார்க்கவே சகிச்சு கொள்ள முடியாத அளவுக்கு இருந்தது குப்பை. இப்போ வந்துட்டு ஓகே க்ளீன் ஆகிட்டு. அதே சமயம் இந்த கிணத்தை பாருங்க, இந்த கிணறு தான் முக்கியமான விஷயம். இந்த கிணறு மிக ஆபத்தான நிலையில் இருக்குது. இங்கே வந்தாக்கள் வந்துட்டு யாரும் வந்துட்டு இதில் பக்கத்தில் போவாங்க. காரணம் என்னன்னு சொன்னால் இது வந்துட்டு உடைஞ்சிருக்கு. இங்கே பாருங்க, பார்த்தீங்க தானே, இது வந்துட்டு முதல் வந்து பார்க்க வந்து இது உடைஞ்ச மாதிரி இல்லை. இப்போ வந்துட்டு கடல் அரிப்பினால உடைஞ்சிருக்குது, சரிதானே? இப்போ அதே மாதிரி கவனிச்சு கொள்ளுங்க. இங்கே வந்துட்டு நார்மலாக இப்போ இந்த பாக்குக்கு வந்து நிறைய பேர் வர்றவையல், உங்களுக்கு நீங்கள் வளமையாக வர்றாங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. நிறைய பேர் குழந்தை பிள்ளையோட வர்ற நீங்கள் இந்த கிணத்துக்கிட்ட வந்துட்டு குழந்தை பிள்ளைகளை விடாதீங்கோ. இங்கே பாருங்க எப்படி உடைஞ்சிருக்குன்னு சொல்லி, சரிதானே? இது எப்போ வேணால் சரிஞ்சு விழுகிறதுக்கு, அதாட்டி ரெண்டு துண்டா உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடல் இஞ்சால அரிச்சு அரிச்சு பாருங்க, வாசியும் முடிச்சிட்டு இது எப்போ வேணாலும் விழுகிறதுக்கு சாத்தியம் இருக்குது. ஸோ வர்றவங்க இங்கே பக்கம் வர்றவங்க வந்துட்டு பாதுகாப்பாக இருந்து கொள்ளுங்க என்றதையும் வந்து சொல்லிக்கொள்கிறேன். அப்படி வந்துட்டு அங்கால போய் பார்ப்போம். முதல் வந்தப்போ வந்துட்டு நல்ல இனியில் எனக்கு குப்பையாக இருந்தது. இந்த இடமெல்லாம் உங்களுக்கு காட்டியிருப்பேன் அப்படி குப்பையாக இருந்ததுன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பாருங்க எவ்வளோ அழகாக க்ளீனாக இருக்குன்னு சொல்லிட்டு. பூங்காக்குள்ளேயும் வந்து அப்படித்தான் எல்லாம் குப்பையாக இருந்தது. அந்த இடத்துல இது பார்த்தீங்கன்னா அந்த அதுக்கால வந்து இதுக்குள்ள குப்பை வந்திருக்குன்னு சொன்னால் யோசிச்சு பாருங்க, எந்த அளவுக்கு காற்றின் வேகமும் கடல் அரிப்பும் வந்து கடல் அலையின் வேகமும் இருந்திருக்கும்னு சொல்லிட்டு. பாருங்க ரொம்ப நீட்டாக தான் இருக்குது. பாருங்க அழகாக இருக்கு என்ன.
நாள் செல்ல செல்ல வந்துட்டு பூங்காண்ட தரவும் வந்து வாங்கி கொண்டு போகுது. முதல் வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த டிக்கெட் எல்லாம் எடுக்கிறவங்க டிக்கெட் எடுத்து தான் வந்து உள்ளுக்க போகக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ வந்துட்டு நார்மலாக சாதாரணமாக நீங்கள் போயிட்டு வரக்கூடிய மாதிரி இருக்கும். நாளடைவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இந்த வேலி இருக்குது தானே, வேலியில் வந்து அக்கம் பக்கம் அங்காள எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் வெட்டி உடைச்சி கிழிச்சு எல்லாம் போட்டு கிடக்கு பாருங்க. இப்போ இது யார் செய்த வேலைன்னு எனக்கு சொல்ல தெரியல. ஆனால் வந்து இது முதல் திறக்கும் போது வந்து பாதுகாப்பாக நீட்டாக தான் இருந்தது. நாளடைவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் இங்கே பாருங்க, இல்லை கிழிச்சு கிழிச்சு விட்டுருக்காங்க ஒவ்வொரு இடத்துலையும். அப்போ அதனால் வந்து பெருசாக வந்து இதை பயன்பாட்டில் இருக்கிற வந்து குறைவு. என்னென்னு சொன்னால் நிறைய மக்கள் வந்து விரும்புகிற ஆரம்பத்தில் விரும்பினவையில் காரணம் என்ன சொன்னால் இது நீட்டாக இருந்தது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு முதல்ல ஆரம்பத்தில் விரும்பின பிறகு அந்த அப்படியே விட்டுட்டினோம், ஒரு கவனிப்பும் இல்லாமல் அப்படியே விட்டுட்டினோம். மற்ற இஞ்சால பாருங்க, இந்த பாருங்க அவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி நான் முதல்ல வரும்போது வந்து இல்லை குப்பை அசிங்கமாக இருந்தது. இப்போ பாருங்க அழகாக இருக்குது. அதே சமயம் அப்படி நேராக போய் நேராக போகாமல் அழகாக தான் இருக்குது. சரிதானே? இந்த பாருங்க, இந்த இது நான் நினைக்கல நாளடைவில் இதுவும் உடையக்கூடிய சாத்தியங்கள் இருக்குது. ஏன்னா மண் அளவுக்கு அரிச்சு கொண்டு வருது. சரிதானே? முதல் வரும்போது அரிப்பு கொஞ்சம் கூடுதலாக தான் இருந்தது. ஆனால் இப்போதைக்கு கொஞ்சம் பரவாயில்லையேன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, அதில் பாருங்க ஒரு அண்ணா வந்துட்டு நாய்க்கு ப்ராக்டிஸ் பண்ணி கொண்டிருக்கிறார். அந்த அண்ணா வந்து நடுவில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காட்டுறேன். இன்றைக்கு வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமையில இன்றைக்கு வந்து வெள்ளிக்கிழமை. இந்த கடல் அரிப்பே திடீரென்று வந்தாண்டு எனக்கு சொல்ல தெரியல. காலநிலை மாற்றங்கள் நிறைய இருக்குது. வற்று பெருக்கு, காற்றின் வேகம், அலையின் வேகம் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ முதல் வீடியோலையும் சொல்லியிருப்பேன் நல்லாட்டாம. சரிதானே? அதே வந்து கவனிச்சு கொள்ளுங்க. ஆனால் முதல் இருந்தப்போ வந்துட்டு கடல் அதை கொஞ்சம் வேகம் குறைவாக தான் இருக்குதுன்னு தான் சொல்லணும். பாருங்க, பார்த்தீங்கன்னா நார்மலாக சாதாரணமாக தான் இருக்குது. நான் வர்ற முதல் வந்தப்போ வந்துட்டு கதைக்க முடியாது, நான் ரெக்கார்ட் பண்ண முடியாத அளவுக்கு சரியான காற்றாக இருந்ததுன்னு தான் சொல்லணும். இப்போ உங்களுக்கு நார்மலாக தெளிவாக கேட்க தான் நம்புகிறேன். பாருங்க, உண்மையாக நீட்டாக தான் இருக்குது. அப்புறம் உண்மையாக என்ன சொல்கிறேன், நகரசபை பருத்தித்துறை நகரசபை ஊழியர்களுக்கு நன்றி சொல்லணும். நீட்டாக இருக்கும் உண்மையாக, அப்படி அழகாக இருக்குது. என்ன இந்த கல் எல்லாம் கொஞ்சம் அசிங்கமாக இருக்குது. இது பாருங்க, இதெல்லாம் இதுலெல்லாம் முதல் வந்துட்டு அந்த கொங்கிரீட் போட்டதானே, அதுவும் இது அது அப்படியே வழி தெரிகிற மாதிரி அப்படியே வந்து எல்லாம் அடிச்சு போச்சு. நான் நினைக்கிறேன் நாளடைவில் இப்படி அலைந்த வேகம் குறையும், ஒரு பிரச்சனையும் இல்லை. இது வந்துட்டு ஒரு காலநிலை மாற்றம் தான், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. குறையிறதுக்கான சாத்தியங்கள் தெரியுது பார்க்க. என்ன சொன்னால் முதல் வந்தப்போ வந்துட்டு சரியான அளவு இந்த அலையின் வேகம். இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேகம் கூடுதலாக காணப்படுறது அலையின் வேகம். அதனால தான் இப்படி ஒரு நிலைமை. இரவில் தான் கூடுதலாக அரிக்கிறதுக்கான சாத்தியங்கள் இருக்குது. இப்போ பாருங்க, இப்போ நான் காலை வேளையில் வந்திருக்கிறேன். சாதாரணமாக இருந்தால் அதில் இந்த வேகம் தான். எல்லாத்தையும் அங்கே வரைக்கும் அடிச்சு அடிச்சு இங்கே இந்த வரைக்கும் வரும். அதான் அதெல்லாம் உடைஞ்சு கிடக்கு பாருங்க. சும்மாடிய கவிதையை நொழிக்கிறாங்க. இதயம் கூட எனக்கு துரோகம் செய்கிறது, என்னிடம் இருந்து கொண்டு உன்னை பற்றி எங்களை இதில் அழிக்கிறாங்க. எங்களை என்ன தெரியல, நீட்டாக தான் அழிக்கிறாங்க. எங்களுக்கு பட் இது குப்பை ஓடுற இடம் என்ன, குப்பை ஓடுறதுக்கு செய்து வச்சுருக்காங்க. இது நிறைய மாற்றங்கள் என்ன சொல்லணும். என்ன, முதல் டாய்லெட் மாதிரியான அந்த உடுப்பு மாத்திர அறை மாதிரி இதில் இருந்தது, டேங்க் இருந்தது. மற்றது இதில் அந்த இருக்கைகள் இருக்குது தானே, இந்த இருக்கைகளுக்கு மேலே அந்த குடை மாதிரி அமைப்பு இருந்தது. மற்றது இப்படி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். நிறைய விஷயங்கள் இருந்தது. அப்புறம் போக போக அது இது எரிபட்டு இங்கே இதில் இருந்த அந்த உடுப்பு மாத்திர அறையெல்லாம் எரிபட்டு அப்படி இப்படி எல்லாம் நிறைய சம்பவங்கள்லாம் நடந்தது. ஸோ அதே கொஞ்சம் கவனித்து கொள்ளணும். உண்மையாக சொல்லப்போனால் அது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி ஆக்கலாம். என்ன சொன்னால் இந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய அளவு பரப்பு தானே, பாதுகாப்பு ஏற்பாடு எல்லாம் செய்து டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி செய்யலாம். இதெல்லாம் வந்து அரசாங்கத்தின் கையில் இருக்குது, எங்களோட கையில் இல்லை. ஸோ இப்போ நான் என்னத்துக்கான இங்கே வந்தேன், என்னத்துக்கு இந்த வீடியோன்னு சொன்னால் அந்த வீடியோவுக்கு பதிலடி தான் சொல்லணும். நீங்கள் அந்த இடம் கடற்கரை குப்பையாக இருக்குது, அப்போ ஒருத்தரும் கவனிக்க இல்லையோ, ஒருத்தரும் வந்து கண்டுக்க இல்லையோ, பருத்தித்துறை நகரசபை என்ன செய்து அந்த மாதிரி நீங்கள் கேட்பீங்க, கேட்டிருக்கிறீங்க. ஸோ அதுக்கான தான் இந்த வீடியோ. பாருங்க, அதுக்கான முன்னெச்சரிக்கையாக வந்து மண்ணெல்லாம் போட்டு பரப்பி இருக்கணும், சரிதானே? மற்ற க்ளீன் எல்லாம் பண்ணியிருக்கணும், அதே மாதிரி சொல்லிக்கொள்கிறேன். என்னென்னு சொன்னால் அந்த வீடியோ நிறைய பேர் பார்த்துருக்கணும். ஸோ நிறைய பேருக்கு சந்தேகங்கள், எதிர்மறையான எண்ணங்கள் வரும். அதுக்கான தான் இந்த வீடியோ. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். உண்மையிலேயே ஒரு பாராட்டத்தக்க வேண்டிய விஷயம் தான் சொல்லணும். பருத்தித்துறை நகரசபை ஊழியர்கள் வந்து நன்றி சொல்லிக்கொள்கிறேன் இந்த தருணத்தில். ஓகே, அவ்வளோதான் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். சேனலுக்கு புதுசாக வராக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் வந்துட்டு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன்.